விஜேஸ் வந்து நிறைய எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் பண்ணுறாங்க, ஒழுங்காக ட்ரெஸ் பண்ண மாட்றாங்க, அவங்களோட கண்டென்ட்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அதையே TREND ஆக்குறது வந்து இந்த பப்ளிக் தான். எதுக்கு அதுக்கு அவ்வளோ லைக்ஸ் கொடுக்குறீங்க? எதுக்கு இப்போது அவங்க சொல்கிறாங்க எஜுகேஷன் வீடியோஸ்லாம் போக மாட்டேங்குது, நாங்கள் அங்கே எவ்வளோ தூரம் சொல்கிறோம், ஆனால் அவங்களுக்கு அவங்க வந்து அதுக்கான ப்ராப்பர் ஆன்சர் சொல்லலை. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் கரெக்டான டைம் பார்த்து நீங்கள் வந்து எஜுகேஷன் வீடியோ போடுங்கன்னு. எந்தாவது ஒரு எயிட்டீன் ப்ளஸ் வீடியோ நீங்கள் கரெக்டான டைம் பார்த்து எப்போ பார்த்தாலும் ஷேர் பண்ணுவீங்க. ஆனால் எஜுகேஷன் வீடியோ ஏன் வந்து டைம் பார்த்து நாங்கள் போடணும்? நான் இப்போ ரீசெண்டாக டுவெல்த் ரிசல்ட் வந்துச்சு, டென்த் ரிசல்ட் வந்துச்சு. டென்த்து முடிச்ச பசங்கிட்ட போய் நான் கேட்குறேன், அடுத்து என்ன தம்பி குரூப் எடுக்க போற அப்படின்னு கேட்குறேன். அந்த பையன் என்னக்கா இதை பற்றி பேசுகிறா, தலை தளபதி பற்றி பேசினா நாங்கள் சண்டை போடுவோம், இந்த பாட்டு பாட சொன்னா நான் பாடுவேன், நீ என்னக்கா இதை போய் கேட்டுட்டு இருக்க இப்போ வந்து அப்படிதான் அவங்களும் இருக்காங்க. ஸோ இதை உருவாக்குறதே பப்ளிக் தான். ஒருத்தவங்க இப்போ ஒரு பொண்ணு ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணாமல் வந்து ஒரு வீடியோ போடணும்னா அதை ஏன் லைக் பண்ணுறீங்க? அதை நீங்கள் லைக் பண்ண போய் தான் அந்த பொண்ணு திருப்பி அதே மாதிரி வீடியோ போடுது இல்லையா?
ஒரு.
ஸோ இவங்க அதை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க.